எல்லாருக்கும் நமஸ்காரம். பெரியவா காலத்தில் வாழ்ந்த மகான் அப்படின்ற பகுதியில் சேஷாத்ரி சுவாமிகளோட வாழ்க்கை வரலாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சேஷாத்ரி சுவாமிகளுடைய மிகச்சிறந்த பக்தை எச்சம்மாள். ஒரு சமயம் எச்சம்மாளுக்கு பித்தவாத ஜுரம் வந்துடுத்து. இந்த பித்தவாத ஜுரத்தினால ரொம்ப படுத்த படுக்கை ஆயிட்டா. சேஷாத்ரி சுவாமிகள் டெய்லி எச்சம்மாள் வீட்டு பக்கம்தான் போயிட்டு போயிட்டு வருவார். எப்பவுமே அவாத்து பக்கம் போகிற பழக்கம் சுவாமிகளுக்கு உண்டு. ஆனால் ஒரு மாசமா சேஷாத்ரி சுவாமிகள் எச்சம்மாள் ஆத்து பக்கம் போறதையே விட்டுட்டார். அந்த பக்கம் போகவே இல்லை. சேஷாத்ரி சுவாமிகளோட இன்னொரு பக்தை செல்லம்மாள். அவ என்ன பண்ணா, எச்சம்மாள் இந்த மாதிரி ரொம்ப பித்தவாத ஜுரத்தினால படுத்துட்டு இருக்காளே, சுவாமிகள் இந்த பக்கம் வர்றதையே நிறுத்திட்டாரே, அவர் அவாத்துக்கு வந்தாதானே இவளோட ஜுரம் வந்து குணமாகும் அப்படின்ட்டு நேர சுவாமிகள் கிட்ட போனா. எச்சம்மாளுக்கு வந்து பித்தவாத ஜுரம் வந்துடுத்து, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா, படுத்த படுக்கையாயிட்டா, நீங்க அவாத்துக்கு வந்து அவளை பார்க்கணும், அவளை நீங்க குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோட கேட்டுண்டா. அதை கேட்ட உடனே சேஷாத்ரி சுவாமிகள், ஆட்டாட்டம் நாளைக்கு பார்க்கலாம் அதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டார். ஒரு மாதம் அந்த பக்கமே வராத சேஷாத்ரி சுவாமிகள் மறுநாள் விடிய கார்த்தால அந்த ஆத்துக்கு போனார். எச்சம்மாள் ஆத்துக்கு போயிட்டு படுக்கையிலேயே எச்சம்மாள் படுத்துட்டு இருந்தா அங்கே பக்கத்தில் உட்காந்து எச்சம்மாள் கிட்ட பேசுறார். என்ன எதுவும் ஆகாரம்லாம் இல்லை போல் இருக்கு, சாப்பிடலையா நீ, தயிர் சாதம் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டார். உடனே அங்கிருந்த செல்லம்மாள் கிட்ட சொல்லி கொஞ்சம் தயிர் சாதம் கொண்டு வா அப்படின்னு சொன்னார். செல்லம்மாள் தயிர் சாதம் கொண்டு வந்தா. ஒரு கவளம் எடுத்து சேஷாத்ரி சுவாமிகள் தான் சாப்பிட்டார். இன்னொரு கவளத்தை எடுத்து எச்சம்மாளுக்கு ஊட்டி விட்டார். எப்பேற்பட்ட பாக்கியம்! சித்த புருஷர் சேஷாத்ரி சுவாமிகள் தன் கைகளால் தன்னோட பக்தைக்கு தயிர் சாதம் ஊட்டி விடுறார். இதெல்லாம் வந்து தெய்வமே நேரில் வந்து கொடுக்கிற வரம். அந்த ஒரு கவளம் தயிர் சாதம் சாப்பிட்ட உடனேவே என்ன ஒரு அதிசயம் பாருங்கோ, எச்சம்மாளுக்கு அன்னைக்கு சாயங்காலமே ஜுரம் ஃபுல்லாக குணமாயிடுத்து, பூரண ஆரோக்கியம் வந்துடுது. இன்னொரு சமயம் எச்சம்மாளோட பேரன் வந்து கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்து கால் ரொம்ப சுளுக்கிண்டு, காலை ஊனி அந்த குழந்தையால நடக்க முடியல. எச்சம்மாள் உடனே குழந்தைய தூக்கிண்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடினான், இந்த குழந்தையால நடக்க முடியலையே அப்படின்னு. வழியிலேயே சுவாமிக்கு சேஷாத்ரி சுவாமிகளை பார்க்குறா, விஷயத்த சொன்னான். உடனே சுவாமிகள் என்ன பண்ணார், ரெண்டு கையிலையும் மண்ணை எடுத்து குழந்தைக்கு உடம்புலையும் கால்லையும் பூசிட்டு நெத்தியில கொஞ்சம் மண்ணை இட்டுட்டு, ஆஸ்பத்திரிக்கா போற, போ போ அப்படின்னு ஒரு மாதிரி பரிகாசமா சொன்னார்.
பேரங்கூட தூக்கிண்டு எச்சம்மாள் ஆஸ்பத்திரிக்கு வேகமாக ஓடினா. டாக்டர் வந்து குழந்தைய பார்த்த உடனே இறங்கி குழந்தைய நடக்க சொன்னா. கொஞ்சம் தூரம் நீ நடந்து காமி அப்படின்னு டாக்டர் சொன்னார். என்ன ஆச்சரியம் பாருங்கோ, கால் சுளுக்கிண்டு காலை ஊனி நடக்க முடியாது இருந்த குழந்தை ஹாஸ்பிட்டலுக்கு போன டாக்டர் சொன்ன உடனேவே எந்த சிரமமும் இல்லாம வேகமா நடந்தான், ஓடினான். அதை பார்த்த உடனே எச்சம்மாளுக்கு ஆச்சரியம் தாங்கல. டாக்டர் உடனே சொன்னார், காலில் ஒண்ணுமே இல்லையே, எதுக்கு இங்க அழிச்சுண்டு வந்தேள்? அப்பதான் எச்சம்மாளுக்கு சுவாமி சொன்னது ஞாபகம் வந்தது. ஹாஸ்பிட்டலுக்கு போறியா, போ போ அப்படின்னு அவர் சொன்னார் பாருங்கோ. சுவாமியோட மகிமையை இவ்வளவு நம்ம அனுபவிச்சோம், அதை உணராம இங்க அழிச்சுண்டு வந்துட்டோமே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வெக்கப்பட்டா எச்சம்மாள். ஒரு நாள் டி கே சுந்தரேச ஐயர் ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருந்தார். டி கே சுந்தரேச ஐயர் சேஷாத்ரி சுவாமிகளுடைய தீவிர பக்தர். ரொம்ப ஆழ்ந்த ஒரு சிந்தனை, ரொம்ப யோசனை யோசிச்சுட்டே இருந்தார். அவரோட சிந்தனை என்ன அப்படின்னா, லோகத்துல வர்ணாசிரம தர்மம்லாம் ரொம்ப சீர்குலைஞ்சு போயின்னு இருக்கு, அவதார புருஷர்கள் வந்தாதான் இதெல்லாம் ஒரு மாதிரி சரியாகும், ஜனங்கள்லாம் சமஷ்டியான கர்மாவை நன்னா பண்ணினா அவதார புருஷர்கள் வருவா அப்படின்னு சொல்றா. ஆனா அந்த சமஷ்டி கர்மம் எப்படி இருக்கும், அது அப்படின்னா என்ன அப்படின்னு அவர் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தார். நம்மளா யோசிக்கிறத விட அதை சுவாமிகள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும், சுவாமிகளை தரிசனம் பண்ணும்போது இந்த சமஷ்டி கர்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் மனசுல முடிவு பண்ணியிருந்தார். அப்போ எதேச்சியா அந்த வழியா சேஷாத்ரி சுவாமிகள் வந்தார். சேஷாத்ரி சுவாமிகள் வந்து சுந்தரேசையரை பார்த்துட்டு, என்ன உனக்கு ஏதோ சந்தேகம் போல் இருக்கு, சமஷ்டி கர்மத்தை பத்தி தானே உனக்கு சந்தேகம், என்கிட்ட கேள, நானே சொல்லிடுறேனே அப்படின்றத சொல்லிட்டு, சமஷ்டி கர்மம் அப்படின்றது ஒரு யஜ்யம், அவதார புருஷர்கள்லாம் இங்க வரணும்னா இன்னும் நிறைய காலம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தார் சேஷாத்ரி சுவாமிகள். டி கே சுந்தரேச ஐயருக்கு ரொம்ப ஆச்சரியம். நம்ம ஒண்ணுமே சொல்லவே இல்லையே, நம்ம அவர்கிட்ட கேட்கணும்னு மனசுல நினைச்சுட்டு இருந்தோம், ஆனா நம்ம சொல்லாமலே நம்ம மனசுல என்ன இருக்குன்றத சேஷாத்ரி சுவாமிகள் இப்படி கண்டுபிடிச்சிட்டாரே அப்படின்ற ஒரு ஆச்சரியம். அந்த ஒரு அபார ஞான திருஷ்டி சேஷாத்ரி சுவாமிகளுக்கு நிறையவே இருந்தது. தன் பக்தர்களோட மனசுல என்ன இருக்கு, வெகு தொலைவில் நடக்கக்கூற விஷயத்தை கூட அவர் வந்து முன்கூட்டியே தெரிஞ்சின்றவர். அந்த மாதிரி சேஷாத்ரி சுவாமிகளோட ஞான திருஷ்டியோட மகிமை ரொம்ப அபாரமானது. அந்த மகிமைகளை அடுத்த பகுதியில் தொடர்ந்து தெரிந்து கொள்வோம். இணைந்திருங்கள் Namba Aathu Periyava சேனலுடன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.